வணக்கம். மாயமான்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? என்ன வசந்தா, என்ன படித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அத்தான் கேட்டுக்கொண்டே அவள் உட்கார்ந்திருக்கும் மேஜை அருகில் வந்துவிட்டால் போதும், வசந்தாவின் முகம் குப்பென்று சிவந்துவிடும். புத்தகத்தை பிடித்து கொண்டிருக்கும் கரங்கள் நடுங்கும். உணர்ச்சி வேகத்தில் நெஞ்சு திக் திக் என்று அடித்துக் கொள்ளும். அத்தானை நிமிர்ந்து பார்த்து பதில் சொல்லக்கூட அவளுக்கு தைரியம் இருக்காது. இத்தகைய உணர்ச்சி ஒரு இளம் பெண்ணின் மனத்தில் உண்டாவதைத்தான் கவிகளும் கதை ஆசிரியர்களும் காதல் என்று விவரிக்கின்றனர் என வசந்தா தனக்குள் தனது மனநிலையை பற்றி முடிவு செய்து கொண்டாள். வசந்தாவிற்கு அத்தான் பால் ஏற்பட்டிருந்த விவரிக்க முடியாத அந்த அன்பை போன்று அத்தானுக்கும் வசந்தா மீது கட்டாயம் அன்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். இல்லாவிடில் அவளுடன் வார்த்தையாடும் இரண்டொரு சமயத்தில் அவனுடைய கண்களில் ஏன் அத்தனை மிருதுத்தன்மை ஏற்பட வேண்டும்? குரலிலும் ஏன் அந்த குழைவு தோன்ற வேண்டும்? வசந்தாவின் தந்தை திடீரென இறந்து போனதும் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்த இந்த விவாக பேச்சு கொஞ்ச காலம் நின்று போயிருந்தது. தங்களுடைய நிலைமை மோசமாக இருக்கும் அந்த சமயத்தில் நடராஜன் தன் தங்கையை அத்தையின் பெரிய குடும்பத்தில் மணம் செய்து வைக்க விரும்பவில்லை. அத்தை தன் மகனின் விவாகத்தை குறித்து ஜாடையாக போட்ட 2 கடிதங்களுக்கும் பதிலே போடாமல் மௌனமாக இருந்துவிட்டான் நடராஜன். சில வருடங்களில் நீலகண்டையரின் குடும்பத்தில் ஏற்பட்டதைப் போன்று பலவித மாறுதல்கள் அலமேலு அம்மாள் குடும்பத்திலும் ஏற்பட்டன. மூத்த பிள்ளை சந்திரசேகரன் கணக்கு ஆசிரியராக கலாசாலை ஒன்றில் வேலை செய்து கொண்டு அப்படியே மேல் படிப்பு படித்துக் கொண்டிருந்தான். முதல் 4 பாகங்களில் தேர்ச்சி பெற்ற அவனுக்கு பம்பாயில் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்றில் உதவி ஆக்சுவரி வேலை கிடைத்தது. உத்தியோகத்தை ஏற்றுக்கொள்ள பம்பாய்க்கு போகும் சந்திரசேகரன் வழியில் நகரத்தில் ஒரு நாள் நடராஜன் வீட்டில் தங்கி போக விரும்புவதாக குறிப்பிட்டிருந்தான். சந்துருவுக்கு பம்பாயில் பெரிய உத்தியோகம் கிடைத்துவிட்டது என்ற சங்கதியை அறிந்ததிலிருந்து அத்தையின் குடும்பத்தை பற்றி நடராஜன் கொண்டிருந்த எண்ணமே மாறிவிட்டது. சந்துரு பெரிய உத்தியோகஸ்தனாக போகிறான். ஆக்சுவரி பரீட்சையில் எல்லா பாகத்தையும் பாஸ் செய்துவிட்டால் புகழும் பெரிய பதவியும் அடையக்கூடும் என சந்துருவின் மீது அபாரமானதொரு மதிப்பு அவன் உள்ளத்தில் எழுந்தது. வசந்தாவிற்கு சந்துருவை விட நல்ல கணவன் கிடைப்பது மிகவும் கஷ்டம். ஆனால் அத்தை அதை பற்றி போட்டிருந்த கடிதங்களுக்கு பதில் கொடுக்காத நாம் இப்பொழுது நாமே விவாக பேச்சை ஆரம்பித்தால் அத்தை தவறாக நினைக்க மாட்டாளா என பலவாறு எண்ணி நடராஜன் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருந்தான். சந்துருவின் கடிதத்தை கண்டதும் அவன் கவலையெல்லாம் மாயமாக மறைந்தன. பின் சந்துரு பம்பாய் போகிறவன் எதற்காக அவர்கள் வீட்டில் தங்க வேண்டும்? அவர்களையெல்லாம் பார்த்து போக ஆசைப்படுவதாக அவன் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தானே, அதற்கு அர்த்தம் இல்லாமல் இருக்காது. வசந்தா இப்பொழுது எப்படி மாறியிருக்கிறாள்? விவாகத்தை பற்றி நடராஜனின் அபிப்பிராயம் யாது என அறிந்து கொள்ளத்தான் சந்துரு வருகிறான் என்பதில் சந்தேகம் என்ன?
இப்படியாக நடராஜன் அத்தான் சந்திரசேகரன் வரவை குறித்து பலவாறு எண்ணி தத்தளித்துக் கொண்டிருந்ததைப் போன்றே வசந்தாவின் உள்ளத்திலும் அன்று அத்தானை பற்றிய நினைவுதான் நிறைந்திருந்தது. பண கஷ்டம், குடும்ப தொல்லைகள், துக்கம் இவற்றினிடையே வருடங்கள் ஓடிவிட்டாலும் வசந்தாவின் அந்தராத்மாவில் அத்தானின் மேல் அன்று ஏற்பட்டிருந்த அந்த காதல் அப்படியே இருக்கத்தான் இருந்தது. கண்களை மூடிக்கொண்டு மனம், வாழ்க்கை இவைகளை பற்றி அவள் கற்பனை செய்து கொண்டு பார்க்கும் பொழுதெல்லாம் அத்தானின் அழகிய முகம்தான் அவள் மனக்கண் முன் வந்து நிற்கும். இந்த பரந்த உலகில் அத்தானை தவிர அவளை மணந்து கொள்ள வேறு மனிதர் யாரேனும் இல்லையா? அப்படி இருந்தும் கல்யாணம் என்ற சிந்தனை ஏற்படும் பொழுதெல்லாம் அவள் கற்பனையில் சந்துருவை தவிர வேறு யாரும் தோன்றியதே இல்லை. மறுநாள் காலை தியாகராஜன் சிவகிரியிலிருந்து வந்து சேர்ந்தான். அண்ணா நடராஜனுக்கு அன்று ஆபீஸ் விடுமுறை. ஆகையினால் இரண்டு சகோதரர்களும் பொழுது போவதே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தனர். என்ன அண்ணா, சிவகிரி கலாசாலையை பற்றி விசாரித்து கொண்டு வர சொல்லியிருந்தேனே, மறந்து போய்விட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டு அங்கு வந்த தங்கை அவர்களுடன் சம்பாஷணையில் கலந்து கொண்டாள். ஞாபகம் இருக்கிறது, ஆனால் உனக்கு இனி கலாசாலை படிப்பு தேவையில்லை என்பதனால் விசாரித்து கொண்டு வந்த விஷயத்தை கூறவில்லை என்று நகைத்தான் தியாகராஜன். என்னை மேலே படிக்க வைப்பதாக நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள், பிறகு உங்கள் இஷ்டம் என்று அண்ணாவின் பேச்சை புரிந்து கொள்ளாதவள் போல் கொஞ்சலாக மொழிந்தாள் தங்கை. எல்லாம் திங்கக்கிழமைக்கு பிறகு பேசிக்கொள்ளுவோம், அவசரப்படாதே என்று நடராஜன் செல்லமாக தங்கையை அதட்டினான். அண்ணா ஊரிலிருந்து வருவதற்கு முன் அவசரப்பட்ட வசந்தா கலாசாலை படிப்பை பற்றி இப்பொழுது கவலைப்படவில்லை. சந்துரு அத்தானை மணந்து கொள்ளப் போவதாக இருந்தால் அவளுக்கு படிப்பு எதற்கு? தன் மருமகள் புக்ககத்திற்கு வந்து குடித்தனம் செய்யாமல் மேலே படிக்கப் போவதை அத்தை கட்டாயம் விரும்ப மாட்டாள். திங்கட்கிழமை, ஆம், அது வசந்தாவின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் நாளாக அக்குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் தோன்றியது. அதன் வரவை எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டிக்கொண்டு ஹாலில் உட்கார்ந்திருந்த வசந்தா டக் டக் என ஒலித்த பூட்ஸின் தொனியை கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். கையில் சிறு தோல் பெட்டியுடன் உள்ளே நுழைந்த சுந்தர புருஷனின் கம்பீரமான தோற்றத்தைக் கண்டு திடுக்கிட்டு எழுந்து நின்றாள். அவளுக்கு ஏற்பட்ட பிரமிப்பில் அவளால் பேசவே முடியவில்லை. வசந்தா, என்னை அடையாளம் தெரியவில்லையா என்ன என்று கேட்டுவிட்டு சிரித்து கொண்டு அத்தான் சந்திரசேகரன் பெட்டியை கீழே வைத்துவிட்டு நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்து கொண்டான். அவன் தன்னை பெயரிட்டு அழைத்தது மிகவும் சங்கோஜத்தை உண்டு பண்ணியது. உங்களை அழைக்க அண்ணா ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாரே என்று வியப்புடன் கூறினாள் அவள். அடுத்த வண்டியில் வருவதாக கடிதம் போட்டுவிட்டு முதல் வண்டியிலேயே வந்துவிட்டேன். உங்களை எல்லாம் பார்க்க வேண்டுமென்று அத்தனை ஆசை என்று கூறி அவளை பார்த்து புன்னகை செய்தான். கூர்மையான அவன் பார்வையின் கீழ் சிவந்த தனது முகத்தை வசந்தா மறுபுறம் திருப்பிக் கொண்டாள்.
அன்று சந்திரசேகரனுக்கு மிகப்பெரிய விருந்து ஒன்று அவர்கள் வீட்டில் அளிக்கப்பட்டது. இரவு சாப்பாட்டிற்கு பிறகு புருஷர்கள் மாடியின் திறந்த வெளியில் காற்றோட்டமான இடத்தில் ஜமக்காலத்தை விரித்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தனர். மாடி அறைக்குள் உட்கார்ந்திருந்த வசந்தாவும் கனகமும் வெளியே பேசிக் கொண்டிருந்த புருஷர்களுடைய பேச்சை உற்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பலவும் பேசி முடித்துவிட்டு மெதுவாக நடராஜன் ஆரம்பித்தான். பம்பாயில் எங்கே தங்குவதாக உத்தேசம் என்று கேட்டான் அவன். தற்போது ஹோட்டலில்தான் என்று பதிலளித்த சந்துரு தட்டில் இருந்த பாக்குத்தூளை அள்ளி வாயில் போட்டுக்கொண்டான். வசந்தாவின் படிப்பும் நின்றுவிட்டது. உனக்கும் வேலை கிடைத்து விட்டது. இனிமேல் தாமதிப்பது நன்றாக இல்லை. பெரியவர்களாக பார்த்து முடிவு செய்து வைத்தது இந்த விவாகம். அதை நிறைவேற்றி வைக்கும் பொறுப்பு என்னுடையதாக இருப்பதனால் என்று பேசி முடிக்காது நிறுத்தினான் நடராஜன். நீங்கள் சொல்வது விளங்கவில்லையே என வியப்புடன் வினவினான் சந்திரசேகரன். வசந்தாவை உங்களுக்கு கொடுப்பது என்று நம் குடும்பங்கள் செய்திருக்கும் தீர்மானம்தான் தெரிந்த விஷயமாயிற்றே. விவாகத்தை சீக்கிரமே நடத்த வேண்டும் என்று அண்ணா ஆசைப்படுகிறார். லீவு கிடைக்குமா என்று அண்ணா கவலைப்படுகிறார் என்று தியாகராஜன் குறுக்கிட்டு விளக்கினான். சந்திரசேகரன் சட்டென பதில் சொல்லவில்லை. ஒரு நிமிடம் எல்லோரும் மௌனமாக இருந்தனர். அத்தான் வாய் திறந்து பேசுவதற்குள் வசந்தாவின் இதயமே நின்றுவிடும் போல் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இந்த வருடம் நான் கல்யாணம் செய்து கொள்வதாக இல்லை என்றான் நிதானமான குரலில் சந்திரசேகரன். இந்த பதிலை கேட்ட அனைவரும் ஏக காலத்தில் ஏமாற்றமடைந்தனர். வசந்தாவின் ஏமாற்றம் கண்ணீராக வெளிப்பட்டு லேசாக அவள் கண்களை மறைத்தது. தனது வருத்தத்தை மன்னி கண்டுவிடப் போகிறாள் என்று பயந்த அவள் தலையை குனிந்து கொண்டாள். இந்த வருடம் விவாகம் செய்து கொள்ள முடியாத காரணத்தை நாங்கள் அறியலாமா என்று தடைப்பட்ட குரலில் கேட்டான் நடராஜன். அன்றைக்கு காலையில் அவனுக்கு இருந்த உற்சாகம் முழுவதும் சந்துருவின் அந்த பதிலினால் அப்படியே மக்கி மடிந்து விட்டது. இந்த வருடம் என்ன, இன்னும் சில வருடங்கள் வரை நான் மணமே செய்து கொள்ள முடியாது என்று நினைக்கிறேன். என் குடும்பத்தின் நிலை உங்களுக்கு தெரியாத விஷயம் அல்ல. என் பெரிய தங்கை கோமதிக்கு கல்யாணம் ஆகும் வரை என் மன விஷயத்தை பற்றி பேசுவதற்கு இடமே இல்லை. அப்பா என் படிப்பு விஷயமாக கொஞ்சம் கடன் பட்டிருக்கிறார். அதை தீர்க்கும் வரை நான் என்னை பற்றி நினைக்கவே லாயக்கற்றவன் என்று முடித்தான் சந்திரசேகரன். அதனால் என்ன, கோமதி கல்யாணம் ஆகட்டும், அதற்குள் வசந்தாவும் BA படித்து முடித்து விடுவாள். இத்தனை நாள் காத்திருந்த எங்களுக்கு இன்னும் கொஞ்ச காலம் காத்திருக்க முடியாதா என்ன என்றான் தியாகராஜன். என் பொருட்டு வசந்தா காத்திருப்பதை நான் விரும்பவில்லை. என் குடும்ப பொறுப்பு ஒரு சமயம் என் கல்யாணத்திற்கு பல வருடங்கள் இடைஞ்சலாக இருக்கக்கூடும்.
என்னை பற்றி ஒன்றும் நிச்சயமாக சொல்வதற்கில்லை. எனக்காக வசந்தா காத்திருக்க வேண்டும் என்று நான் கூற மாட்டேன். இடையில் நல்ல வரன் வந்தால் என் பொருட்டு அதை தவறவிட வேண்டாம். பல வருட காலம் ஆயிற்றே, உங்களையெல்லாம் பார்த்து போகலாம் என்றுதான் இங்கே வந்தேன். பம்பாயிலிருந்து நான் இங்கே மறுபடியும் எப்பொழுது வருவேனோ தெரியாது. என் பொருட்டு வசந்தாவின் மனத்தை தள்ளி போட வேண்டாம் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சந்திரசேகரன் அமைதியுடன் கூறிவிட்டு எழுந்திருந்தான். மிக்க ஏமாற்றமடைந்த இரு சகோதரர்களும் பதிலே பேசாமல் இருந்தனர். மறுநாள் சாயங்கால வண்டிக்கு சந்திரசேகரன் பம்பாய்க்கு புறப்பட்டு விட்டான். நடராஜனுக்கு அவன் மீது கொஞ்சம் கோபம் ஏற்பட்டிருந்தாலும் அதை அவன் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. விவாகம் என்பது ஒருவருடைய சொந்த விஷயம். அதை பற்றி வற்புறுத்தவோ கட்டாயப்படுத்தவோ யாருக்கும் உரிமை கிடையாது என்ற வேதாந்தத்தில் நடராஜன் தன் மனதை சமாதானப்படுத்தி கொண்டான். அதனால் அத்தான் சந்திரசேகரனை ஊருக்கு வழி அனுப்ப ஸ்டேஷன் வரை சென்றுவிட்டு வந்தான் அவன். ஆனால் தியாகராஜனுக்கு அண்ணாவை போன்ற மனப்பான்மை இல்லை. ஏமாற்றம் தாங்காமல் அவனது வாலிப உள்ளம் கொதித்தது. அற்பன், உத்தியோகம் கிடைத்துவிட்ட திமிரில் மனிதர்களை மதிக்காமல் பேசுகிறான். இவனை விட்டால் வேறு வரன் வசந்தாவிற்கு கிடைக்காமல் போகாது, பார்க்கலாம் என்று கொஞ்சம் ஆத்திரத்தில் முணுமுணுத்தான். சந்திரசேகரனை ஊருக்கு வழி அனுப்ப ஸ்டேஷனுக்கு செல்ல அவனுக்கு பிடிக்கவில்லை. நண்பன் ஒருவனை பார்க்க செல்லும் சாக்கில் அவன் அத்தானுக்கு முன் வீட்டை விட்டு அன்று கிளம்பிவிட்டான். மன்னி கனகத்திற்கும் சந்துருவின் பதில் மிக்க வருத்தத்தை தான் கொடுத்தது. இந்த வருடம் இனிமேல் வசந்தாவிற்கு எங்கே போய் வரன் தேடுவது என்று அவள் உள்ளம் வருங்காலத்தை எண்ணி கலக்கமடைந்தது. சந்துரு அத்தான் ஊருக்கு கிளம்பியதும் வசந்தா சீக்கிரமாக தன் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு படுக்கையில் போய் படுத்தாள். அதுவரை கட்டுப்படுத்தி வைத்திருந்த அவளது துக்கம் பீறிக்கொண்டு விம்மல்களாக தொடர்ந்து எழுந்தது. அத்தானின் பதிலை குறித்து பெரிய அண்ணாவை போல் வேதாந்தி மாதிரியோ அல்லது தியாகு அண்ணாவை போல் கோபமாகவோ அவள் எண்ணவில்லை. அதற்கு பதில் சந்துரு அத்தானுக்காக அவளது மனம் இரக்கத்தில் தத்தளித்து வேதனையை அடைந்தது. சந்துரு அத்தான் மீது அவள் ஏன் கோபம் கொள்ள வேண்டும்? தம் பொருட்டு நம் வாழ்க்கையை வீணாக்குவதை அவர் விரும்பவில்லை. அதிலிருந்து சுயநலமற்ற அவரது தங்கமான குணம் விளங்கவில்லையா? எவ்வளவு தூரம் உண்மையான ஓர் அன்பு அவரது இதயத்தில் நிறைந்திருந்தால் அப்படி சொல்ல மனம் வரும். பணம், குடும்ப தொல்லைகள் இவைகளல்லவா நமக்கும் அத்தானுக்கும் குறுக்கே வந்து நிற்கின்றன. நம் தந்தை கடனுக்கு பதில் தம் குழந்தைகளுக்கு நிறைய ஆஸ்தியை வைத்துவிட்டு போயிருந்தால் அத்தான் தம் குடும்ப கடனை பற்றி கவலை கொள்ள வேண்டியதில்லை அல்லவா? அத்தானுக்குத்தான் ஆகட்டும், பாவம், சிறு வயதிலேயே எத்தனை குடும்ப பந்தங்கள். அவர் மீது கோபப்படுவது முட்டாள்தனம். அவர் என்ன செய்வார் என்று சிந்தித்த வசந்தாவின் உள்ளத்தில் சந்திரசேகரன் பால் எல்லையற்ற பச்சாதாபம் எழுந்தது. அவளது அந்தராத்மாவில் அதுகாரும் கொடிகொண்டிருந்த காதல் பன்மடங்கு வலிமையுடன் அவள் மனத்தை தாக்கி வேதனை செய்தது. சிதறிப்போன அவளது கல்யாண கனவைப் போல இருண்ட வானில் எண்ணற்ற தாரகைகள் மின்னிக் கொண்டிருந்தன. ஜன்னல் வழியே வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த வசந்தா யோசனை செய்தாள். வருடங்கள் எத்தனை ஆனால்தான் என்ன? அத்தானின் குடும்ப நிலைமை சரியாகும் வரை நாம் ஏன் காத்திருக்க கூடாது? கன்னத்தின் மீது வடிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு படுக்கை மீது எழுந்து உட்கார்ந்தாள். இந்த புது யோசனை அவளுடைய நொந்த உள்ளத்திற்கு புத்துயிர் அளித்தது என்றே சொல்ல வேண்டும். அன்று இரவு வசந்தா இந்த தீர்மானத்துடன் தான் தூங்கச் சென்றாள். வருஷங்கள் எத்தனை ஆனாலும் அக்கறை இல்லை. நாம் அத்தானுக்காக காத்திருப்போம். நம் மன உறுதியை யாராலும் தகர்க்க முடியாது. இதுதான் அவளது மனோசங்கல்பம். தியாகராஜன் சிவகிரிக்கு திரும்பிச் செல்லும் நாட்கள் நெருங்கிக் கொண்டு வந்தன. அதை உணர்ந்த வசந்தாவிற்கு கவலை அதிகரித்தது. தன் மேல் படிப்பு விஷயத்தை பற்றி ஒன்றும் சிரத்தை எடுத்துக்கொள்ளாமல் தியாகு அண்ணா ஊருக்கு திரும்பிச் சென்று விட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் ஒரு நாள் காலை மெல்ல பேச்சை துவக்கினாள். அண்ணா, நான் சிவகிரி கலாசாலையில் BA வகுப்பில் சேர்ந்து விடுவதாக உத்தேசித்திருக்கிறேன். BA பட்டம் ஒன்றை பெற்றுவிட்டால் பிற்காலத்தில் எதற்காவது உபயோகமாக இருக்கும் அல்லவா என்றாள். மேல் படிப்பு என்றதும் நடராஜனுக்கு சட்டென்று பண செலவை பற்றித்தான் ஞாபகம் வந்தது. படிப்பா? அதுவும் இந்த வருடமா? என்ன அசட்டு யோசனை என்று கடிந்து கொண்டான். பதிலுக்கு அவன், என்ன நான் இப்படி சொல்கிறீர்கள்? BA படிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் நானும் நல்ல காலத்தை எதிர்பார்த்து 3 வருடங்கள் வீட்டில் வெட்டி பொழுதை கழித்து விட்டேன். இப்பொழுது படிக்காவிட்டால் பிறகு எப்பொழுது படிப்பது? பிறகு உங்கள் இஷ்டம் அண்ணா என்று கூறி முடிப்பதற்குள் துக்கத்தில் அவள் குரல் கம்மியது. நல்ல காலம், அது இன்னும் நமக்கு வர ஆரம்பிக்கலையேம்மா என்று பெருமூச்சு விட்டான் நடராஜன். வசந்தாவின் தாபம் நிறைந்த முகத்தை நிமிர்ந்து பார்த்தான் தியாகராஜன். அவள் கண்களில் கசிந்து வர பிரயத்தனம் செய்த கண்ணீர் துளி சகோதரனின் நெஞ்சில் வேதனையை உண்டு பண்ணியது. அப்பா உயிருடன் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? வசந்தாவின் ஆசைப்படி அவளை BA படிக்க வைத்திருப்பார். அதை போல் நாமும் ஏன் செய்யக்கூடாது? நீங்கள் இதுவரை கவனித்துக் கொண்டது போல் நான் இனி அவளை பற்றிய பொறுப்பை வகிக்க உத்தேசித்திருக்கிறேன். வசந்தாவின் படிப்பை பற்றிய பண செலவு முழுவதையும் நான் ஏற்றுக்கொள்ள தீர்மானித்திருக்கிறேன். சிவகிரியில் என்னுடன் கொஞ்ச காலம் அவள் தங்கியிருந்து படிக்கட்டும். நீங்கள் அதற்கு மட்டும் உத்தரவு கொடுங்கள் என்றான் தியாகராஜன். பலவித ஆட்சேபனைக்கு பிறகு நடராஜன் வசந்தாவை சிவகிரிக்கு அனுப்ப ஒப்புக்கொண்டான். கலாசாலை திறப்பதற்கு சில நாட்களே இருந்தனவாதலால் வசந்தாவிற்கு முன்னால் தியாகராஜன் சிவகிரிக்கு சென்று பல சௌகரியங்கள் செய்து வைக்க வேண்டியிருந்தது. ஆகவே அவன் சீக்கிரமாக சிவகிரிக்கு பயணமானான். ஊருக்கு போகும் முன் சகோதரியிடம் விடைபெற்றுக் கொள்ள வந்த தியாகராஜன், வசந்தா, கவலைப்படாமல் சந்தோஷமா இரு. நான் போய் வீட்டை வெள்ளை எடுத்து சரிப்படுத்தி வைக்கிறேன். சந்துரு அத்தான் கூறியதை மனதிலே வைத்துக் கொள்ளாதே. நமது வீட்டில் சம்பந்தம் செய்து கொள்ள அதிர்ஷ்டமற்றவன். நன்றாக படி, வேண்டிய உதவி செய்கிறேன். அண்ணாவை போல் நான் குடும்பஸ்தன் இல்லை, ஏகாங்கி. உன் பொருட்டு என் சம்பளம் முழுமையும் செலவு செய்ய தயார். உன் சந்தோஷமே என் வாழ்க்கையின் லட்சியம். அதற்காக இனி ஒவ்வொரு நிமிஷத்தையும் செலவிடப் போகிறேன். போய் வரட்டுமா என்றான் கனிவுடன். தியாகு அண்ணாவின் அன்பு வசந்தாவின் இருதயத்தை தொட்டுவிட்டது. கடவுள் எத்தனை கஷ்டத்தை கொடுத்தாலும் இரண்டு அன்பான சகோதரர்களை கொடுத்திருக்கிறாரே, அதுவரை நான் பாக்கியசாலிதான் என்று அவள் உள்ளம் மகிழ்ந்தாள். வீட்டை கவனித்துக் கொள்ளவும் சமைத்து போடவும் துணையாகவும் பெரிய பாட்டி அனந்தலட்சுமி அம்மாளை நடராஜன் கிராமத்திலிருந்து தெரிவித்தான். கடைசியில் ஒரு நாள் வசந்தா சிவகிரிக்கு புறப்பட்டாள். அவள் வரப்போவதை முன்கூட்டியே கடிதத்தின் மூலம் அறிந்திருந்த தியாகராஜன் அவளுக்காக ஸ்டேஷனுக்கு வந்திருந்து அவளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். தியாகராஜன் உத்தியோகம் செய்து வந்த ஸ்தாபனத்திலேயே அவனுக்கு வீட்டு வசதி அளிக்கப்பட்டிருந்தது. அவனுடைய வீடு கலாசாலைக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தது என்ற குறையை தவிர மற்றபடி யாவும் வசந்தாவிற்கு மிகவும் பிடித்திருந்தன. சுற்றிலும் பசுமையானதொரு சிறு மாடி வீடு என்றாலும் அவர்களுடைய தேவைக்கு அது போதுமானதாக இருந்தது. சில வருடங்கள் வீணாக வாழ்நாட்களை கழித்து சலித்து போயிருந்த வசந்தாவிற்கு கலாசாலை வாழ்க்கை மிக்க ஆனந்தமாக இருந்தது. சம வயது பெண்களை சந்தித்து அளவுலாவுதலும் அலுத்து போன வாழ்க்கைக்கு பின் புத்தகங்களை தூக்கி கொண்டு கவலையின்றி கலாசாலைக்கு செல்லும் புதிய அனுபவத்திலும் அவள் நாட்களை இன்பமாக போக்கிக் கொண்டிருந்தாள். தியாகராஜனுக்கு சகோதரியுடன் சேர்ந்து வசித்த புதிய வாழ்க்கை மிகவும் சந்தோஷத்தையே அளித்தது. காலையில் எழுந்ததும் தோட்டத்தை சுற்றி செடி கொடிகளை பார்வையிட்டு கொண்டு பொழுதுபோக்குவார்கள் அண்ணனும் தங்கையும். அதற்கு மேல் குளித்துவிட்டு பாட்டி அன்புடன் தயார் செய்த சாப்பாட்டை அவசரமாக சாப்பிட்டுவிட்டு இருவரும் வெளியே கிளம்புவார்கள். சகோதரியை கலாசாலைக்கு செல்லும் பஸ்ஸில் ஏற்றிவிட்டு தனது தொழிற்சாலைக்கு செல்வான் தியாகராஜன். மறுபடி சாயங்காலம் வசந்தா திரும்பி வந்ததும் சாப்பிடாமல் அண்ணாவின் வரவிற்காக காத்திருப்பாள். ஆபீஸிலிருந்து திரும்பி வந்த அண்ணாவுடன் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு அஸ்தமிக்கும் வரையில் பேச உட்காருவாள். தொழிற்சாலையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் தன் சகோதரிக்கு சொல்ல மறக்க மாட்டான். அதே போன்று தன் கலாசாலையை பற்றிய சங்கதிகள் ஒன்றையும் அவனிடம் கூறாமல் இருக்க மாட்டாள் அவள். இரவு போஜனத்திற்கு பின் மாடியில் படிப்பதற்காக தான் உபயோகித்து வந்த சிறு அறையில் போய் உட்கார்ந்து கொண்டு பாடங்களை தீவிரமாக படிப்பாள் வசந்தா. ஆனால் காலையிலிருந்து சாயங்காலம் வரை குதூகலத்திலேயே நீந்திக் கொண்டிருந்த அவளது மனம் திடீரென்று ஒவ்வொரு சமயத்தில் துக்கத்தில் அழ ஆரம்பித்துவிடும். விவரிக்க இயலாத அந்த தக்க உணர்ச்சியை மனதிற்குள் நிறைய விடாமல் செய்வதற்காக அவள் புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு கருத்துடன் வாசிக்க முயற்சி செய்வாள். புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திற்குள்ளும் அத்தான் சந்துருவின் முகம்தான் தென்படும்.
பல மைல்களுக்கு அப்பால் வசிக்கும் அவனை எண்ணிய மாத்திரத்தில் அவள் கண்களில் லேசாக நீர் படிய ஆரம்பிக்கும். படிப்பு, கலாசால வாழ்க்கை என்ற இவைகளின் பின்னால் நிழலைப் போல் அவளது உள்ளத்தில் அத்தானின் நினைவு மறையாமல் பதிந்து கிடந்தது. நாட்கள் சென்று கொண்டிருந்தன. சாயங்காலம் நேரே ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு திரும்பிவிடும் தியாகராஜன் கொஞ்ச நாட்களாகவே நேரம் கழித்து வீட்டிற்கு வருவதை அவள் கவனித்தாள். முதலில் அதை பற்றி அசிரத்தையாக இருந்த அவளுக்கு திடீரென ஒரு நாள் இரவு வெகு நேரம் ஆகியும் தியாகு வீடு திரும்பாததைக் கண்டு மிகவும் கவலை ஏற்பட்டுவிட்டது. இரவு சாப்பிடக்கூட பிடிக்காமல் அண்ணாவின் வரவிற்காக அவள் அன்று காத்திருந்தாள். இரவு 9 மணி சுமாருக்கு தியாகராஜன் வீட்டிற்கு திரும்பி வந்தான். என்ன அண்ணா, இன்றைக்கு இத்தனை நேரம்? நான் மிகவும் கவலை அடைந்து விட்டேன் என்று விசாரித்தாள் சகோதரி. அதுவா, எங்கள் தொழிற்சாலையில் புதிதாக ஒரு டாக்டர் நியமிக்கப்பட்டிருக்கிறான். அவன் எனக்கு மிகவும் சிநேகமாகிவிட்டான். அவன் என்னை இன்று தன்னோடு சாப்பிடும்படி நிர்பந்தப்படுத்தினான். அதுதான் இத்தனை நேரம் என்று சிரித்துக்கொண்டே பதிலளித்த தியாகராஜன் கோட்டை கழற்றினான். இன்று மட்டும் என்ன, நீங்கள் தினமுமே நேரம் கழித்துதான் வருகிறீர்கள் என்று மனக்குறையுடன் கூறிய சகோதரி உள்ளே சென்றாள். அவனுடைய வீட்டில் அவனையும் சமையல்காரனையும் தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனிமையாக இருப்பதனால் தினமும் கொஞ்ச நேரம் அவனோடு சென்று வார்த்தையாடிவிட்டு வருகிறேன் வசந்தா. டாக்டர் ஸ்ரீதரனை நீ பார்த்தால் சொல்லுவாய், சின்னஞ்சிறு வயதில் பெரிய பட்டம் பெற்றவன், கொஞ்சமும் கர்வமே கிடையாது. எங்கள் தொழிற்சாலைக்கே முக்கிய ரண வைத்தியனாக நியமிக்கப்பட்டிருக்கிறான் என்று தியாகராஜன் பேசிக்கொண்டு போனான். சரி அண்ணா, நான் சாப்பிடப் போகிறேன் என்று அசிரத்தையாக பதிலளித்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள் வசந்தா. டாக்டர் ஸ்ரீதரனை பற்றி அவள் அதிகம் அறிய விரும்பவில்லை. அவன் தொழிற்சாலையை சேர்ந்த ஒரு டாக்டர். அவனை அண்ணாவிற்கு பிடித்திருக்கிறது. நமக்கென்ன அதை பற்றி தர்க்கம் என்று அலட்சிய மனப்பான்மையில் அவள் ஸ்ரீதரனை பற்றி மேலே கேட்க விரும்பவில்லை. ஒரு நாள் சாயங்காலம் அவள் கலாசாலை நின்று திரும்பி வந்தபொழுது வீடு அந்தகாரத்தில் மூழ்கியிருப்பதை கவனித்து திடுக்கிட்டாள். உள்ளே நுழைந்து விளக்கை ஏற்றி பார்த்தபொழுது பாட்டி அனந்தலட்சுமி அம்மாள் அதிக ஜுரத்துடன் முணுகிக் கொண்டு சமையலறை தரையில் படுத்திருப்பதை கண்டாள். பாட்டி, உடம்பிற்கு என்ன என்று பரிவோடு விசாரித்தாள். தலைவலி தாங்க முடியலம்மா என்று பாட்டி ஜுர வேகத்தில் அரற்றினாள். அப்பொழுதுதான் தியாகராஜன் காரியாலயத்திலிருந்து வந்து கொண்டிருந்தான். பாட்டிக்கு ஜுரம் என்று கேள்விப்பட்டதும் வீட்டிற்குள்ளே கூட நுழையாமல் அப்படியே அவசரமாக வெளியே சென்று விட்டான். ஹாலில் கிடந்த கட்டிலில் பாட்டியை கொண்டு வந்து படுக்க வைத்துவிட்டு அடுப்பை மூட்டி கெட்டிலில் நீர் கொதிக்க வைத்தாள் வசந்தா. அதற்கு மேல் என்ன செய்வது என்று அவள் யோசனை செய்யும் முன் வாயில் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த தமையனின் குரல் கேட்டது. அவனை கவனிக்க ஹாலுக்குள் சென்றாள்.
கட்டிலில் படுத்திருந்த பாட்டியை பரிசோதித்துக் கொண்டிருந்த டாக்டர் அவளை நிமிர்ந்து கூட பார்க்காவிடினும் அவன்தான் தியாகராஜனின் புது நண்பன் டாக்டர் ஸ்ரீதரன் என்பது ஒரே நொடியில் அவளுக்கு விளங்கிவிட்டது. நோயாளியை பரிசோதித்து முடிந்ததும் ஸ்ரீதரன் தியாகராஜனின் பக்கம் திரும்பினான். சகோதரன் அருகில் அவனை விட உயரமாக கம்பீரமாய் நின்று கொண்டிருந்த ஸ்ரீதரனை வியப்புடன் பார்த்தாள் வசந்தா. தன் நண்பனை பற்றி தியாகராஜன் விவரிக்கையில் வசந்தாவின் கற்பனையில் தோன்றிய ஸ்ரீதரனுக்கும் உண்மையிலேயே நேருக்கு நேர் பார்க்கும் ஸ்ரீதரனுக்கும் அதிக வேற்றுமை இருப்பதை உணர்ந்தாள். இவள்தான் என் சகோதரி வசந்தா என்று அவளை அறிமுகம் செய்து வைத்தான் தியாகராஜன். ஓஹோ என்றான் ஸ்ரீதரன் அவள் பக்கம் திரும்பி பார்க்காமலேயே. அவனது குரலில் ஆவலோ அலட்சியமோ ஒன்றும் தொனிக்கவில்லை. நோயாளிக்கு அளிக்க வேண்டிய மருந்துகளை பற்றி கூறிவிட்டு ஸ்ரீதரன் தன் கைப்பெட்டியுடன் வெளியே செல்ல புறப்பட்டான். அது சமயம்தான் வசந்தாவிற்கு நோயாளிக்கு அளிக்கப்பட வேண்டிய ஆகாரத்தை பற்றி நினைவு வந்தது. டாக்டர், பாட்டிக்கு என்ன ஆகாரம் கொடுப்பது என்று கேட்டாள். வெளியே செல்ல அடியெடுத்து வைத்த டாக்டர் ஸ்ரீதரன் அவள் பக்கம் திரும்பி பார்த்து, கஞ்சி கொடுங்கள் போதும் என்றான் வறட்சியான குரலில். என்ன கஞ்சி? பார்லி கஞ்சியா அரிசி கஞ்சியா என்று மேலே கேட்டாள் வசந்தா. பார்லி கஞ்சி என்று பதிலளித்த ஸ்ரீதரன் கருப்பு பிரேம் போட்ட மூக்கு கண்ணாடி வழியாக அவளை ஏறிட்டு பார்த்தான். கஞ்சி எப்படி வைப்பது டாக்டர் என்று கூட நீ கேட்பாய் போல் இருக்கிறது என்று ஒருவித ஏளனம் அவனது பார்வையில் நிறைந்திருப்பதைப் போல வசந்தாவிற்கு பட்டது. நண்பனை அனுப்பிவிட்டு உள்ளே வந்த தியாகராஜன், எப்படி என் நண்பன், நல்ல குணம் உள்ளவன் அல்லவா என்று கேட்டான். நல்ல குணம் என்பதற்கு உங்கள் அகராதியில் என்ன அர்த்தமோ அண்ணா, எனக்கு தெரியாது. ஒரு கேள்வி கேட்டால் ஒரு தடவைக்கு இரண்டு தடவையாக பதில் கூறினால் என்ன? வாய் முத்து உதிர்ந்து விடுவது போல் அப்படியே முறைத்து பார்க்கிறாரே உங்கள் நண்பர் என்றாள் வசந்தா எரிச்சலுடன். அதுவா, பாவம், அவனுக்கு பெண்களை கண்டாலே மிகவும் கூச்சம், அதிகமாக பேசத் தெரியாது என்று தன் நண்பனுக்காக பரிந்து பேசிய தியாகராஜன் சிரித்தான். பெண்களைக் கண்டு பயப்படும் மனிதர் டாக்டர் தொழில் செய்வதற்கு லாயக்கில்லை. மேலும் இப்படிப்பட்ட மனிதன் டாக்டர் தொழில் செய்து உருட்டா போலத்தான் என்றாள் ஏளனமாக வசந்தா. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.